school மேனேஜ்மெண்ட் தான், சென்ட் ஜேம்ஸ் மெட்ரிக் school தான் வந்து இதுக்கு முழுக்க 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 பொறுப்பு. ஏன்னா ஒரு குழந்தை அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி எல்லா ஸ்டாஃப்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லா ஆயமாட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அவனை கிளாஸ்ல தனியா விட்டுட்டு புடவை வாங்க ட்ரெஸ் வாங்குறதுக்காக ஸ்டாஃப்ஸ்லாம் பஜார் போயிருந்திருக்காங்க. இது என்ன எனக்கு புரியலங்க. கேட்டா மூணு கிளாஸுக்கு ஒரு ஸ்டாஃபா, இது என்னது எனக்கு? ஒரு உங்களை நம்பி தானே அனுப்பிச்சு விடுறோம். அவனுக்கு இமீடியட்டா அவனை கூட்டு போய் நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன், அவனை கூட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவனை காப்பாத்தி இருந்திருக்கலாம். ஆனா ஏன் பண்ணலன்னு தெரியலையே, டைம் இவ்வளோ டைம் இருந்திருக்கே, ஏன் பண்ணலன்னு தெரியலையேன்னு அந்த ஃபுட்டேஜ் cctv ஃபுட்டேஜை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க. அவனோட ரிப்போர்ட்ஸையும் பார்த்தாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. இப்பதான் மூணு மாசத்துக்கு முன்னாடி எம்ஆர்ஐ எடுத்திருந்தேன்.
ஒரு
இமீடியட்டா கூட்டு போய் காப்பாத்தாம விட்டுட்டாங்க. ஸ்டாஃப்ஸ் இல்ல கிளாஸ்ல.
மேனேஜ்மெண்ட் சைடில் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க?
அவங்க நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்க மாத்திக்கிறேங்கிறாங்க சார். இதை மாத்திக்கிட்டு நான் என்ன சார் பண்ண போறேன்?
அதை மாத்திக்கிட்டு என்னங்க நான் பண்ணோம்? உங்க தப்பு அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக நாங்க சொல்லிட்டு இருக்கோமா?
மாத்தினா என் பிள்ளை வந்துருவானா சார்? மாத்தினா இதுக்கப்புறம் நல்லா இருக்கு, இப்ப இருக்கிற பிள்ளை இதுக்கப்புறமேட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது. நான் ஏன் ஏன்
ஒரு எமர்ஜென்சினா இழுத்துட்டு வராங்க, முடியல. ஒருத்தர் ஜென்ஸ் வந்து தோள்பட்டையில தூக்கி போட்டு அங்க இருந்து எவ்வளவு தூரம் டேரக்டா ஒரு
கக்கூசு பாத்ரூம் தூக்கிட்டு போயிருக்காரு. அவரே சொல்றாரு.
எந்த ஹாஸ்பிட்டல் கூட்ட போயிருக்காங்க?
ஆர்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போனாங்களா? அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு இல்ல
எந்த ஃபர்ஸ்ட் எய்டும் பண்ணல. இங்க கிளாஸ் ரூம்ல இருந்து யார்
பண்ணல.
ஆ
தூக்கிட்டு, கிளாஸ் ரூம்ல மைண்ட்ல எவ்வளவு நேரம் கழிச்சு தூக்கிட்டு போவாங்க?
கிளாஸுக்கு மயங்கி
கிட்டத்தட்ட
ஃபைவ்
யாருக்குமே சின்ன பிள்ளைங்க தான்
ரெண்டு
மினிட்ஸ் இருக்கும்.
பார்த்துருக்காங்க.
இல்ல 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 ரெண்டு நாற்பத்தி எட்டு கிட்டத்தட்ட ஒரு செவன் எயிட் மினிட்ஸ் இருக்கும்.
நாற்பத்தி எட்டுக்கு ஆ
இங்கேருந்து யார் தூக்கிட்டு போறாங்க?
கிளாஸ் ரூம்ல இருந்து வந்தது, கிளாஸ் ரூம்ல இருந்து ஆஃபீஸ் ரூம் வந்து
கிளாஸ் ரூம்ல இருந்து ஆபீஸ் ரூமுக்கு கொண்டு வந்து.
பாத்ரூம் பாத்ரூம் தூக்கிட்டு போனாரு.
செவன் டு எயிட் மினிட்ஸ் இருக்கும். அவ்வளோ நேரம் சார்.
தூக்கிட்டு போற உடம்பு நல்லா இருந்துச்சுன்னாரு.
நான் கேட்டேன் சார், நான் கேட்டேன் சார் ஒரு டாக்டர்கிட்ட, பதினஞ்சு நிமிஷம் வரையும் பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் சிபிஆர் பண்ணது காப்பாத்தலாம்னு சொன்னாங்க.
சரி
விட்டுட்டாங்களா சார்? விட்டுட்டாங்க.
ஏய் செல்லப்பா
நிர்வாகத்தோட அஜாக்கிரதை தான் ஜாக காரணம்.
சார், கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு
வந்தாங்க ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன்.
இல்ல, நான்
இப்ப மக்கள் பேரண்ட்ஸ் எல்லாம்
வந்து.
ஒன்னே கேக்குறேன், ஒரே ஒரு ஹார்ட் பேஷண்ட்னு இல்லைங்க.
கொ- கொந்தளிச்சிருக்காங்க இப்ப.
இப்போ ஒரு கிளாஸ்ல மினிமம் ஒரு forty to thirty member students தான் இருக்கணும்னா இருக்கு, அதை வச்சு பண்ணுங்க. எதுக்கு ஒரு அறுபது பேரை கொண்டு வந்து திணிச்சு ஹார்ட் பேஷண்ட்னால இவனுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம இறந்து போல. நான் ஒன்னே ஒன்று கேக்குறேன், அங்க நாற்பது பேர் இருக்க, அறுபது பேர் இருக்காங்க, இவனுக்கு ஆக்சிஜன் வரல ஹார்ட் பேஷண்ட்னு சொல்லிட்டீங்க. இதுவே வேற ஒருத்தனுக்கு இதே மாதிரி நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? அந்த ஆக்சிஜன் அவனுக்கு மட்டும் பிரச்சனையா இருந்திருக்காது, அந்த ஐம்பத்தொன்பது ஸ்டூடெண்ட்டும் இருந்திருக்கும். ஆனா இவனுக்கு ஹார்ட் பேஷண்ட்னால இந்த ஆக்சிஜன் ப்ராப்ளம் டக்குன்னு இப்படி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு ஒன்னும் இல்ல, எல்லாத்துக்கும் ஸ்டாஃப் இருக்காங்க. ஒரு டக்குன்னு சரி ஒரு எமர்ஜென்சினா ஒருத்தங்க வந்து ஒரு சிபிஆர் எதுவும் ஒரு ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸாவது ஒரு சும்மா நிப்பாட்டி வச்சிருக்கலாமே.
ஆட்டோல
டக்குன்னு வந்தையுமே ஏத்தி கொண்டு போயிருந்தோம்னா என்ன பழக்கி வச்சிருக்கலாமே. நான் ஒரு பத்து நிமிஷம் போய் எதுக்கு ஆபீஸ் ரூமுக்கு எதுக்கு போகணும்? நான் எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் போயிருக்காங்க, அங்க என்ன ஃபெசிலிட்டிஸ்? எனக்கு நார்மலா நமக்கு ஏதாவது தேஞ்சிருச்சு ஏதோன்னா கிளீன் பண்ற அந்த மாதிரி தான் இருக்கும். சிபிஆர்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும். அடுத்த நிமிஷம் அதுக்கு பக்கத்துல ஒரு ஆம்புலன்ஸ் இருந்திருக்கணுமே. இப்போ ஸ்கூல்ல எனக்கு நம்ம வாங்குறோம், அது ஆம்புலன்ஸ்க்கு சேர்த்து வாங்கிட்டு போங்களேன், அது ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துட போறோம்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் ரூம் கிட்டேயே வச்சு அந்த அவங்க அங்க என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்கன்னு தெரியல.
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணும் பண்ணல.
என்னன்னு இன்னொன்னு, என் புள்ள என் புள்ள செத்துட்டான்ற ஃபுட்டேஜ் மட்டும்தான் இருக்கே தவிர அவனுக்கு என்ன ஆச்சு, அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஃபுட்டேஜ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கிளாஸ் ரூம்ல இருந்து ஆபீஸ் ரூம்ல கொண்டு போய் வச்சதோட சரி.
கேட்டா அந்த ஸ்டேஜ்ல கேமரா கிடையாதான். இங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க, அந்த ஸ்டேஜ்ல கேமரா இல்லையா சார்? என் பிள்ளைக்கு ஸ்டேஜ்ல தான் சார் இதா இருக்கு. ஃபுல்லா பாத்துட்டேன் சார். அங்கிருந்து வந்து வெளியில வந்து பாத்ரூம் போயிட்டு பாத்ரூம்ல கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடிட்டு திருப்பி அங்க இருந்து இப்படி வந்து இங்க இந்த ஒரு ஸ்டேஜ்ல ஒரு புள்ள வந்து அவன் ஓனவனை புடிச்சு நிறுத்தி திருப்பி உள்ள போ கிளாஸ்க்குள்ளன்னு அமிச்சிட்டான் சார். அமிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு தான் சார் அவன் கிளாஸ் ரூமுக்கு போயிருக்கான். இந்த இடத்துல ஸ்டேஜ்ல கேமரா இல்லை சார். என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, யாராவது நெஞ்சில கெஞ்சில அடிச்சுட்டாங்களா, தள்ளி விட்டாங்களா, எதுவுமே தெரியல சார். நல்லா நல்லா போறவன் நல்லா விளையாண்டுட்டு இருக்கவன் எப்படி சார் அத்தனைக்கும் அவன் ஓடி பிடிச்சி விளையாண்ட மாதிரி ஃபுட்டேஜ் எதுவுமே இங்க இல்லை சார். எப்படி சார் உள்ள வந்தோன்னா திரும்பி ஹார்ட் ப்ராப்ளம் வந்த மாதிரி வந்து
சரி சரி ஓகே.
கடந்த புதன்கிழமை நடந்த பிரணீத் அவர்களின் மரணம் ஒரு இழக்க முடியாத ஒரு ச- ஒரு நஷ்டம். எங்களுக்கும் வருத்தம் வருத்தம் பேரண்ட்ஸுக்கும் வருத்தம். அந்த வருத்தத்தில் நாங்களும் கலந்துக்கிறோம். பேரண்ட்ஸ் இன்னைக்கு கூட்டினாங்க பள்ளியில், என்னென்ன குறை இருக்குது, என்னென்ன நிவர்த்தி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த நிவ அந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு பதில் வந்து ஒரு மூணு நாளைக்கு டைம் கேட்டிருக்கோம். திங்கட்கிழமை காலை பதினொரு மணிக்கு பேரண்ட்ஸ் வராங்க. எங்களால் முடிந்த எதை எதை செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த வருஷம் செய்கிறோம், இல்லை மிச்சதை படிப்படியாக செய்கிறோம் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்கோம். நன்றி.
பெற்றோர்கள் தரப்புல வந்து நான் அந்த டைம்ல வந்து கிளாஸ் டீச்சர்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ, அந்த பெற்றோர் சொல்கிறாங்க பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் இல்லைன்றது. டீச்சர்ஸ் வந்து அன்னை அது வந்து practice school day and annual day ப்ராக்டிஸ்னால teachers எல்லாம் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஆள் இருக்காது. அதனால ரெண்டு மூணு கிளாஸ் சேர்ந்து ஒரு டீச்சர் பார்த்துக்குவாங்க. அது அது அந்த அவங்க வெராண்டால இருப்பாங்க, பிள்ளைங்க உள்ளுக்கு இருக்கும், வெராண்டால நடந்துகிட்டு இருப்பாங்க, நடந்து பார்த்துக்குவாங்க.
என்ன மாதிரி கோரிக்கை சார் வைப்பாங்க?
school ஸ்ட்ரென்த் அதிகம், கிளாஸில் ஸ்ட்ரென்த் அதிகம். நாங்கள் அது உடனே செய்ய முடியாது, படிப்படியாக தான் செய்ய முடியும். இந்த டிசி வெளியே போகிறத வச்சு தான் கொஞ்சம் குறைக்க முடியும். இது தவிர கொஞ்சம் பா பாத்ரூம் ஸ்மெல்லாக இருக்குன்னாங்க, அது ஃபெனாயில் ஊற்றி அதை சரி பண்ணுறோம்.
கேமராஸ் பற்றி சொல்லியிருக்காங்க.
கேமராஸை வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாங்க, அவனுக்கு திருப்தி. ஒன்றும் சொல்கிற மாதிரி தவறு school மேனேஜ்மெண்ட் சார்பாக எந்த தவறும் இல்லைன்றதை உறுதியாக உறுதியாக சொல்லிட்டாங்க என்கிட்ட.
சார் பேர் சொல்லுங்க, உங்கள் பேர்.
என் பேர் Aloysius Leslie Peter, head master.
sir, அந்த ஃபுட்டேஜ்ல பார்த்தீங்கன்னா உள்ள குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புடிச்சிருக்க மிதிச்சிட்டு இருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் நார்மலாக அந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. அது எப்படி சார் இப்படி குழந்தைங்களை அப்படி அசால்ட்டாக விட்டுட்டா, அது மாதிரி காயங்கள் ஏற்பட்டால் கூட குழந்தைங்களுக்கு வாய்ப்பு அது வந்து இன்டர்வல் இருந்தாலும் அவங்க வந்து பிரைமரி school student, அவங்களுக்கு கூட இருந்திருக்கணும்ல.
சரி,
டீச்சர்ஸ் யாருமே ஸ்கூலில் இல்லைனாலும் யாரோ மானிட்டர் பண்ண இருந்திருக்கணும்.
திங்கக்கிழமை ரெடி பண்ணுறேன் சார்.
சரி பண்ணிடுவோம்.
ரைட்டுங்களா?